வெளிச்சமே நுழையாத பயங்கரவாதிகளை அடைத்து வைக்கக்கூடிய மரண அறையில் பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் imran khan அடைக்கப்பட்டிருப்பதாக அவரது கட்சி சமீபத்தில் குற்றம் சாட்டியிருந்தது சர்வதேச அளவில் பேசுபொருளாகியிருக்கிறது. தந்தைக்கு உதவி புரிய அவரது மகன்கள் அமெரிக்க அதிபர் டொனால்டு Trumpஐ நாடியுள்ளனர்.
Um, but I remember very, you know, vividly uh, what I hear is because um, you know, we're usually aware we're somewhat legal, legal others, and and what's worried us most is that um, Russia and Pakistan lobby.
இது தொடர்பாக ஊடகத்திடம் பேசிய இம்ரான்கானின் மகன்களான காசிம் கான் மற்றும் Sulaiman Khan இருவரும் தாங்கள் அனைத்து சட்ட மற்றும் மூலோபாய வழிகளையும் அணுகிவிட்டதாகவும் தந்தையை விடுவிக்க ட்ரம்ப் உள்பட சர்வதேச தலைவர்களின் உதவியை நாடுவதை தவிர வேறு வழியில்லை எனவும் தெரிவித்துள்ளனர். முன்னாள் பிரதமர் imran khan வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் மரண அறை என்பது பொதுவாக மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் வைக்கப்படும் மிகச்சிறிய அறையாகும். அதன் அளவு சுமார் பத்துக்கு எட்டு மட்டுமே இருக்கும். அங்கிருக்கும் கைதிகள் நாள் ஒன்றுக்கு சுமார் இருபத்தி மூன்று மணி நேரம் அந்த அறையில் மட்டுமே செலவிடுவார்கள் என்றும் தங்களை தாங்களே ஏதும் செய்து கொள்ளாமல் இருக்க அவர்களுக்கு கைவிலங்கு போடப்பட்டிருக்கும் என்றும் கூறப்படுகிறது. அது போன்ற அறையில்தான் தங்களது தந்தை இருப்பதாகவும் வெளியுலகத்தை எந்த வகையிலும் அணுக முடியாதவாறு மருத்துவர்களின் கண்காணிப்பும் இன்றி நீண்ட காலமாக தனிமை அறையில் imran khan அடைத்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவரது மகன்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
It wasn't one down the road shot in the um, and was unfortunately life in the process. Um, but after that, we obviously rushed out to see him.
ஒவ்வொரு வாரமும் இம்ரான்கானை சந்தித்து பேசலாம் என்கிற நீதிமன்ற தீர்ப்பு இருந்தும் இரண்டு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறையே அவருடன் பேச அனுமதிக்கப்படுவதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர்.
Um,
ஒரு காலத்தில் கிரிக்கெட் உலகக்கோப்பை வெற்றிக்கு பிறகு பாகிஸ்தானின் தேசிய நாயகனாக பார்க்கப்பட்ட imran khan பிரதமர் பதவியில் இருந்த போதே ஊழல் வழக்கில் கைதாகி ராவல்பிண்டியில் உள்ள அடியாலா சிறையில் பதினான்கு ஆண்டு கால சிறை தண்டனையை அனுபவித்து வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சிறையில் அடைக்கப்பட்ட எழுபத்தி இரண்டு வயதான imran khan மீது ஊழல், தேசிய பாதுகாப்பு விவகாரங்களை தவறாக கையாண்டது உட்பட நூறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் போடப்பட்டுள்ளன. ஆனால் தன் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை நிராகரிக்கும் imran khan அவை அரசியல் பழிவாங்கும் நோக்கத்தோடு போடப்பட்ட வழக்குகள் என தெரிவித்துள்ளார். பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தலைமையிலான அரசாங்கம் இம்ரான்கானின் சிறைக்கு மின்சாரம் வழங்குவதில்லை என குற்றம் சாட்டியுள்ள அவரது முன்னாள் மனைவி ஜிமிமா கோல்ட்ஸ்மித் வழக்கறிஞர்களை சந்திப்பதற்கும் இம்ரான்கானுக்கு அனுமதி மறுக்கப்படுவதாக கூறியுள்ளார். மேலும் imran khan தொடர்ந்து பத்து நாட்கள் இருட்டறையில் வைக்கப்பட்டதாகவும் மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தப்படுவதாகவும் அவரது குடும்பத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இம்ரான்கானின் பாகிஸ்தான் தெஹ்ரீக் இ இன்சாஃப் கட்சியை சேர்ந்தவர்களும் அவரை விடுவிக்க கோரி தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். தீவிரவாதிகளை வைக்கக்கூடிய சிறையில் இம்ரான்கானை வைத்திருப்பதாகவும் அவரது மன உறுதியை உடைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் அரசு நடந்து கொள்வதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இருப்பினும் இந்த குற்றச்சாட்டுகளை உறுதி செய்ய முடியவில்லை. எனினும் இம்ரான்கானை விடுவிக்க கோரி வலியுறுத்துவது பெஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு மேலும் வலுப்பெற்றுள்ளது. சமீபத்திய இந்திய பாகிஸ்தான் தாக்குதலுக்கு பிறகு எக்ஸ் தளத்தின் மீதான தடையை அந்நாடு நீக்க ரிலீஸ் கான் ஃபார் பாகிஸ்தான் என்ற ஹேஷ்டேக் ட்ரெண்டானது. இதுவரை பொதுவெளியில் பேசுவதை பெரிதும் தவிர்த்து வந்த இம்ரான்கானின் மகன்களான காசிம் மற்றும் Sulaiman இருவரும் பிரிட்டிஷ் குடியுரிமை பெற்றவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
came down the road shot in the chest, um, and was unfortunately lost his life in the process. Um, but.